என் பிள்ளைக்காக நான் பாட்டு படிக்கிறேன்.
ஆ
கற்பூர பொம்மை ஒன்று கை மீட்டும் தென்றல் எண்ணி கலந்தாட கை கூடும் நேரம், கண்ணோடு ஆனந்த கீதம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா நீ பாடம்மா.
saregamapa சீனியருக்கான ரவுண்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதில் வந்து எங்கள் ஊரை சேர்ந்த ஒரு சிறுமி வந்து மேடைக்கு ஏறிட்டாங்க. எங்களுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. ஒரு மலையக யூடியூப் சேனலாக நாங்கள் அதை பெருமையாக எடுத்துக்கிறோம். இப்படி ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. எங்கள் சிறுமியும் அங்கே போயிட்டு பாடுறா அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தோட நாங்கள் இன்னைக்கு ஸ்னேகா வீட்டுக்கே தேடி வந்துட்டோம். இவர் தான் நம்ம ஸ்னேகாவோட அப்பா. வணக்கம் ஐயா, உங்கள் பேர் எப்படிங்கப்பா?
என் பேர் குருமூர்த்தி.
குருமூர்த்தி. இவர் தான் ஸ்னேகாவை இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வளர்த்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய மேடையில் வந்து பார்க்குறாரு. பேர் சொல்கிறப்பயே அழுதுகிட்டு தான் இருக்காரு போல். அழுது அழுது கண்ணு தண்ணியும் இல்லாமல் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரிங்க அப்பா, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஸ்னேகா இப்போ இவ்வளோ தூரம் போயிட்டாங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு?
இது எப்படி இருக்குன்னா, நாங்கள் சின்னதுலேருந்து கஷ்டப்பட்டு ஒரு சின்ன தேவாரம் அது ஒன்றில் தான் எங்களுக்கு இந்த சினேகா அறிமுகமானுச்சு. தேவாரம் படிக்கக்குள்ள ஒரு ஐயர் ஒருத்தர் வந்தார். இங்கே ஐயர்னு தான் சொல்லுவோம் சாமியை. அந்த ஐயர் ஒருத்தர் வந்தார். அவர் சொன்னார், இந்த பிள்ளைக்கு இருக்க குரல் வரம் நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவாரத்தை படிக்க விட்டார். படிக்க விட்டு சொல்லி கொடுத்து அவர் சொன்னார், இந்த பிள்ளை முடிஞ்சால் எங்கேயாவது ஒரு மியூசிக் கிளாஸ் எங்கேயாவது போடுங்க, நல்லா படித்து வரணும்னு. எனக்கு அதுக்கெல்லாம் வருமானம் இல்லை. தோட்டத்தில் ஒரு தொழிலாளியாக இருந்து தான் வேலை செஞ்சு என் பிள்ளைகளை நான் படிக்க வச்சுருக்கேன். படிக்க வச்சதுக்கு நிறைய பேர் உதவி செஞ்சுருக்காங்க. அப்படின்னா எங்கள் ஊரில் உள்ளவங்க கூட ஒரு நேரம் சாப்பாடு கூட கொடுத்து உதவி செஞ்சவங்க இருக்காங்க. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் எங்கள் பிள்ளைகளை வளர்த்தோம். என் பிள்ளைய இன்றைக்கி போயிருக்கு, zeetamilக்கு பாட்டு படிக்க போயிருக்கு, சந்தோஷம். என் பிள்ளை எங்கள் ஊருக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும். ஏன்னா எனக்கு இந்த ஊரில் ஒரு நல்ல பேர் இருக்குது. நான் என்ன என்னென்ன காசு மட்டும்தான் இல்லை, ரொம்ப வறுமையில் இருக்கும். ஆனால் நாலு பேர் என்னை மதிக்கிற அளவுக்கு நல்ல மரியாதை கொடுப்பாங்க. அந்த புள்ள போயிட்டு எனக்கு இன்னும் அந்த பெருமையை சேர்க்கணும்.
நீங்கள் வீட்டில் யாராவது? நீங்கள், அம்மா?
நான் சம்சாரம், எனது மகன் sneka, நாலு பேர். sneka தான் மூத்த பிள்ளை, ரெண்டாவது பொடியை. என் ஒய்ஃபுக்கு வந்து கொஞ்ச நாள் என்னோட நாங்கள் எனக்கு நல்லா ஒத்தாசையாக இருந்து ஸ்டேட்டில் வேலை செஞ்சு கொடுத்துச்சு. இப்போ ஒரு ஆறு ஏழு வருஷம் காலமாக கிட்னி பிரச்சனை வந்துடுச்சு. அதனால அவங்களுக்கு வேலை செய்யலாது. sneka தான் என்னோடய மக தான் வீட்டில் சமைக்கிறது கூட அதான் செஞ்சுக்கும். நானும் ஒரு சில நேரம் சினேகாவுக்கு எங்கேயாவது பாட்டு பாட்டு படிக்கிறதுக்கு கொஞ்சம் பழகணும், ஸ்கூல் வேலை இருக்குன்னு சொன்னால் நான் சமைப்பேன். சமைச்சு என் பிள்ளைகளுக்கு சாப்பாடெலாம் கொடுப்போம். அந்த வேலையில் sneka நிறைய எங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்திருக்கு. பொடியனையும் அப்படி தான் நாங்கள் படிக்க வச்சோம். இப்போயும் பொடியனும் ஓரளவு படித்து வந்துக்கிட்டு இருக்காரு.
இப்போ sneka வந்து எப்படி இருக்கும் இந்த சும்மா இருக்க டைமில் வந்து?
sneka வந்து நான் வந்து ஒரு ஸ்டேட்டில் பஜனை மாஸ்டர் அப்படின்னா
ஆ, ராமர்.
ராமர் பஜனை மார்கழி மாதம் முப்பது நாள் பஜனை மாஸ்டர். நான் பஜனை பாட்டுலாம் நிறையா படிப்பேன்.
ஆ.
படிச்சுட்டு அந்த பிள்ளைய நான் நெஞ்சில் தூக்கி போட்டு சின்னதுலேருந்தே தட்டுவேன்.
ஆ.
தட்டி தான் நான் அந்த பஜனை பாட்டை படித்து தான் அந்த பிள்ளைய நான் தூ
என்ன பாட்டு படிப்பீங்க?
ஆமாம், பஜனை பாட்டுனா நாலஞ்சு விதமாக நான் படிப்போம்.
ஆ, எனக்கு இப்போ படிச்சு காட்டுங்க.
படிக்கிறேன்னா, ராம ராம என்பவர் கோடி ரச்சா தரத்தை நாடி தாமோதிர ராம மந்திரமே ஹரிகேசவா தாமோதிர ராம மந்திரமே, பொல்லாத கம்சனை வில்லால் வதைத்தவா பூஜையில் பாலை உண்ணவா ஹரிகேசவா பூஜையில் பாலை உண்ணவா. இந்த மாதிரி நாங்கள் நிறைய பாடல்கள் நாங்கள் படிப்போம்.
நான் நினைக்கிறேன் சினேகாவோட நீங்களும் சேர்ந்து போயிருக்கலாம். ஏன்னா உங்க குரல் நல்லா இருக்கே. அப்ப இந்த பாட்டை தான் படிச்சு சினேகா தட்டுவீங்க.
இது இந்த மாதிரி நிறைய பாட்டு படிப்போம்.
இன்னும் ஒரு பாட்டு ஏதாவது சினிமா பாட்டு ஒன்று படிங்க.
சினிமா பாட்டு என் பிள்ளைக்காக அந்த நான் பாட்டு படிக்கிறேன்.
ஆ.
கற்பூர பொம்மை ஒன்று கை மீட்டும் தென்றல் எண்ணி கலந்தாட கை கூடும் நேரம், கண்ணோடு ஆனந்த கீதம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா நீ பாடம்மா.
உண்மையே நல்லா இருக்கு. சரி அப்பா, இப்ப நீங்க சொல்லுங்க, இப்ப இப்ப சினேகா வந்து இப்படி ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னா யாராவது உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க தானே?
அதான்
அப்ப அது யாரு பண்ணுனா, ஏன் இப்படி இவ்வளவு தூரம் போறதுக்கு யார் காரணமா இருந்தா?
யமுனாக்கான்னு ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பூண்டி அவங்க ஸ்டேட்டில் தான் யமுனாக்கான்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க மலையகத்தில் இருக்க பிள்ளைகளுக்கு நிறைய உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு அந்த அக்கா ஸ்கூல் சாமான் கூட வாங்கி கொடுத்து உதவி செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரி அவங்க நம்ம சீத்தமிழுக்கெல்லாம் கூப்பிட்டு போவாங்கன்னு சொல்லி எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ அது ஒரு அண்ணா சொல்லவும் நாங்கள் அது சம்மந்தமாக நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த ஒரு அண்ணா சொன்னாங்க, எங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவர் ஒரு ஒரு இங்கே ஒரு போஸ்ட்மேன் வேலை செஞ்சவங்க, அவங்க தான் எங்கிட்ட சொன்னாங்க. அவர் பேரை கூட நான் மறந்துட்டேன், மிச்ச நாள் ஆச்சுனால. அவங்க தான் சொன்னாங்க. அவங்க மூலிமா இப்படி ஒரு வந்து அவங்க சொ சொல்லி ஃபோனில் காய்ச்சாங்க. காய்ச்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் தெரியும். அந்த அக்கா சொன்னாங்க, கொஞ்ச நாள் போகிறங்க, இப்போ வரைக்கும் ஒன்றும் செய்யலை, இன்னும் கொஞ்ச நாள் சென்று உங்கள் பிள்ளைய ஒரு மியூசிக் ஒரு ஒன்றரை வருஷம் சரி படிக்கட்டும், மியூசிக் படிக்கலன்னு சொல்கிறேன். நல்ல வீடியோலாம் பார்த்தாங்க. பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த வார்த்தை சொன்னாங்க, ஒரு ஒன்றரை வருஷம் படிக்க வச்சுட்டு சரி நான் ஜீ தமிழுக்கு ஏற்றலான்னு சொல்லி இந்த கதையை சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆளுங்கிட்ட நான் போய் ஸ்டேட் ஆளுங்கிட்ட போய் இந்த கதையை சொன்னேன். அப்போ சொன்னாங்க, அண்ணே உங்கள் பிள்ளைக்கு இருக்க குரல் வளத்துக்கு எங்கேயோ போயிடும்னு, நாங்கள் எங்களை உனக்கு கஷ்டம், நான் எங்கள் வீட்டு ஒரு நான் சம்பளத்தை தந்து நாங்கள் அனுப்பி வைக்கிறோன்னு சொல்லி சொன்னாங்க. ஸ்டேட் மக்கள் அனுப்பி வச்சாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் முடிஞ்சு எங்களுக்கெல்லாம் பிரச்சனைன்னு ஒன்றுலாம் வந்துருச்சு. அப்படின்னா நான் எல்லா டிக்கெட்லாம் செஞ்சு ஒன்றரை வருஷம் போயிட்டு இருந்து படித்து வந்துட்டோம் மியூசிக்குன்னு நினச்சிருந்தோம். அந்த நேரத்தில் முப்பாந்தேதி ஃப்ளைட்டு இருபத்தாறாந்தேதி என் பிள்ளைக்கு சுடு தண்ணி ஊற்றி இந்த தொடையோடு வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் டாக்டர் சொல்லிட்டாங்க, மூணு மாதம் அனுப்பிடாது, நீ காசு கட்டின காசெல்லாம் வீணாக போச்சுன்னு நான் ஸ்டேட் ஆளுகிட்ட முடிக்க கூட கஷ்டப்பட்டேன். ஏன்னா அவங்களோட சம்பளத்தில் வா போன போக கிடைச்சேன்னா வீணாக்கிட்டோமேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டேன். அதுக்கு இந்த விஷயத்தை சுகி அண்ணான்னு ஒரு ஒருத்தர்கிட்ட இந்த விஷயத்த சொன்னாங்க. சொன்னோன்னு அவங்க என்ன சொன்னாங்க, அண்ணே ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு அமெரிக்காவில் ஒருத்தர் இருக்கார், அவர் மூலியமாக இந்த மருந்தை நான் எவ்வளோ விலைன்னு நிறைய விலைன்னு தான் சொன்னாங்க. அது சரியாக எனக்கு விலை தெரியல, விலையை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கன்னு சொல்லி அவர் தான் எனக்கு உதவி செஞ்சு உதவி செஞ்சு இந்த மாதிரி zeetamil ஓடிசன் இருக்குது, நீங்கள் இதெல்லாம் பூசிட்டீங்க இப்போ நல்லா இருக்கு வாங்கன்னு அவங்க சொன்னாங்க. போயிட்டு அங்கே போய் நூறு பேர்கிட்ட அந்த இடத்துல இருந்தாங்க. ரொம்ப கூச்சமாக தான் நான் உட்காந்து எல்லாம் எல்லாம் கொழும்புவாங்க. நான் அந்த பாட்டாவோட தான் போய் நாங்கள் உட்காந்துருந்தேன். அவங்க தான் படிச்சுட்டு ரெண்டு பாட்டு தான் படிக்கணும்னு சொன்னாங்க. சினேகா ஒரு அஞ்சு பாட்டுக்கிட்ட படிச்சு படிச்சுன்னு எல்லாம் கை தட்டினாங்க. கை தட்டி கை தட்டி யார் சொன்னாங்க, நான் உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறோம் இந்த மாதிரி zeetamilல ஹெட்டுக்கு சொல்லி சொல்லி நாங்கள் இந்த செலக்ட் பண்ணால் உங்களுக்கு சொல்லி அனுப்புவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ரெண்டு நாள் சேர்ந்து கோல் எடுத்தாங்க, இந்த மாதிரி உங்கள் பாபா zeetamilல செலக்ட் ஆகிருக்கு, நீங்கள் ஐடி பாஸ்போர்ட் இருந்தால் அனுப்புங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டேன். அது மட்டும் தான்.
இப்போ அடுத்தடுத்து நடந்ததெல்லாம் கடவுள்கிட்ட வழியும் அந்த நான் உங்களோட யமுனாக்காவிட்டு ஆசியும்.
அதான் ஆ சரி. அடுத்தது அப்புறம் அவங்க எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம், மலையகத்துக்கு கிடைச்ச தங்கம் தான் அது ஒன்று. அவங்க தான் என் பிள்ளைய கொடுத்து எடுத்து கொடுத்தாங்க.
நீங்கள் உங்கள் மகளை பற்றி இவ்வளோ சந்தோஷமாக கண்ணீரோடு பேசுகிறீங்க. இந்த டைமில் வந்து ஏன் விட்டு அப்பா என்னை எப்படி வளர்த்தாரு அப்படிங்கிறத நான் நானும் பார்க்குறேன். இப்படி தான் எங்களையும் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. சினேகாவுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் அவங்க வந்து இது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த இன்னும் நிறைய படிகள் இருக்கு அவங்க தாண்ட வேண்டிய படி. இது ஒரு முதல் படி அவங்களுக்கு. இந்த முதல் படியே இவ்வளோ பிரம்மாண்டமாக கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுல வந்து ஒரு மலையக இளைஞனாக நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அடுத்து அவங்களுக்கு இதை ஒட்டி சினிமா வாய்ப்புகள் அது இதெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த டைமில் வாழ்த்தி விடைபெறுறோம். வேறு ஏதாவது சொல்கிறீங்களா?
எனக்கு எனக்கு இந்த இந்த கண் தண்ணி வருது. என் இதை பார்க்க என் புள்ள பக்கத்தில் இல்லை, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
சரி, ஒன்றும் யோசிக்காதீங்க.
இந்தியாவில் இருக்காங்க. அந்த இந்த இந்த மாதிரி சந்தோஷமான விஷயத்த என் புள்ள கண்ணுலேயே நான் பார்க்கணும்.
அவங்க அங்கே இருக்கனால தான் உங்க கண்ணு தான் இங்கே வருது.
அதான் எனக்கு பக்கத்தில் இல்லை, அதை பார்க்கணும்.
சரிங்கப்பா, சரி, ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதில். அடுத்தடுத்து வருவோம். நீங்கள் உங்கள் விட்டு ஆதரவையும் எங்களுக்கு தாங்க. நாங்களும் உங்களுக்காக ஆண்டவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு சிறுமி வந்து எங்கேயோ இருந்த ஒருத்தவங்களை வந்து இப்படி மேடை ஏற்றியிருக்காங்க நம்ம யமுனாக்கா. அவங்களுக்கு நாங்கள் எங்கள் மலையக மக்கள் சொந்தங்கள் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க ஸ்னேகா மாதிரி நல்லா பாட்டு படிக்கிறவங்க, டான்ஸ் ஆடுறவங்க, எல்லா துறையிலையுமே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு களம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம kodipakkam now YouTube channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றதோட தொடர்ந்தும் பல வீடியோக்களில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நம்ம kodipakkam now YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிறோம். அப்பா உங்கள் வந்து ஒரு நன்றி சொல்லுங்கள்.
எல்லாத்துக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் அவங்க அவங்களோட தங்கச்சா அக்காவான்னு நினச்சி எல்லாம் நினச்சி வேண்டுங்க, என் பிள்ளை ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்.